ஈவினிங் போல் சரியான மழை. வியூ பார்க்கவே ஏதோ கொடைக்கானல் ஊட்டியில் இருக்க மாதிரி செம்ம ஃபீலிங். இங்கேருந்து கொடைக்கானலை பார்த்தா நல்லா பிரைட்டாக தெரியுது. சரி அப்படியே நல்லா மழை பெய்யுதேன்னு சொல்லிட்டு நம்மளோட செல்வங்களையெல்லாம் மழையில் எடுத்து நனைய வச்சுட்டு கொஞ்ச நேரம் நானும் மழையில் நனைஞ்சிட்டு இருந்தேன். ரொம்ப நாறிட்டேன். அதுக்கப்புறமா சரி ரொம்ப குளிர ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பூஸ்ட்டு போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பூஸ்ட்டு போட்டு குடிச்சிட்டு இருந்தேன். வர வர என்னன்னு தெரில, நானும் கார்த்தி மாதிரி இந்த பூஸ்ட்டு ஹார்லிக்ஸ் எல்லாம் எடுத்தாலே ஒரு வாய் வாயில் போடாமல் இருக்கிறது இல்லை. அப்படியே ஈவினிங் டைமில் அந்த கிளைமேட்டோடு உட்காந்து சிங்கிளாக எதையோ யோசிச்சுட்டே ஒரு டீயெல்லாம் குடிக்கும்போது நல்ல ஃபீலிங்காக தான் இருந்துச்சு. ஆனால் அது ஞாபகத்துக்கு வந்தது எல்லாமே பாஸ்ட்டாக தான் இருக்குது. அப்படியே ரொம்ப நேரம் ஆயிடுச்சா, சரி அன்டைம் ஆகிடும் இனி சமைக்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 8 மணிக்கு தான் சமைக்க ஸ்டார்ட் பண்ணேன். முதல்ல அந்த உப்புமாவெல்லாம் ஹாஸ்டலில் போட்டாலே கடுப்பாக இருக்கும். ஆனால் இப்போ நான் நல்லா செஞ்சு பழகிட்டேன்னு நினைக்கிறேன். எனக்கே அந்த உப்புமானா ரொம்ப பிடிக்கும். ஹாஸ்டல்லாம் குழஞ்சி போய் கொடுப்பாங்க. பட் இங்கே நான் ரொம்ப சாஃப்டாக பண்ணி பழகிட்டேன்னு நினைக்கிறேன். டேஸ்ட்டாக இருந்துச்சு.